Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்திய கடலோர கடற்படையிலேருந்து தான் வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருந்தால் போதும். 10th pass to any degree நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சேலரின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே 19,900 வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து தமிழகம் முழுவதுமே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு அவங்க வெளியிட்டிருக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான official notification, Indian coast guard, அதாவது கடலோர கடற்படையிலேருந்து வந்திருக்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸான டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுதுன்னா நவம்பர் 1 ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 15 வந்து லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். என்ன மாதிரியான போஸ்ட்டுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா குரூப் சி போஸ்ட்டுக்கு தான் வந்து இந்த ரெக்குயர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன போஸ்ட்டுன்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த போஸ்ட் வந்து போத் மேல் அண்ட் ஃபீமேல்ஸ் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன மாதிரியான போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிராஃப்ட்மேன் போஸ்ட்டுக்கு தான் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பே லெவல் வந்து லெவல் 4ன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு வேக்கன்சிஸ் அன்ரிசர்வ்டில் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கணும். எதுலேன்னு பார்த்திங்கன்னா இன் சிவில் அல்லது எலக்ட்ரிக்கல் அல்லது மெக்கானிக்கல் அல்லது மெரின் இன்ஜினியரிங் அல்லது நாவல் ஆர்கிடெக்ட், இதில் எதோன்னு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கனாவே நீங்கள் வந்து எலிஜிபிள். இந்த டிராஃப்ட்மேன் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களோட ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 18 இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும், 25 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். 18 to 25 years apply பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் வேர் வேக்கன்சி எக்ஸிஸ்ட் வந்து நியூ டெல்லியில் வந்து வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிசைரபிள் 1 இயர் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஃபீல்டில் உங்களுக்கு வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுமானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எம்டிஎஸ், அதாவது பியூன் போஸ்ட்டுக்கானது. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேக்கன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா 2 வேக்கன்சி விட்டுருக்காங்க. ஓபிசியில் 1, இடபிள்யூஎஸில் 1ன்னு சொல்லி 2 வேக்கன்சிஸ். இதுக்கு வந்து நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷன்ஸ், அதாவது நீங்கள் வந்து எஸ்எல்சி முடிச்சிருந்தாவே போதுமானது. இதுக்கு ஏஜ் லிமிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 18 to 27 years வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது நியூ டெல்லி. இதில் வந்து 2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் அட்டண்டடாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்திருக்கணும். ஏதோ ஒரு ஆஃபீஸில் 2 இயர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அட்டண்டடாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்ஸ் அப்ளிகண்ட் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கான போஸ்டிங் வந்து எனிவேர் இன் இந்தியா, அதாவது எங்கே வேணாலும் போஸ்ட் இருக்கும், அங்கெல்லாம் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டிராஃப்ட்மேனுக்கு என்னென்ன டியூட்டிஸு, அதே மாதிரி எம்டிஎஸ் பியூனுக்கு என்னென்ன டியூட்டிஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோட் ஆஃப் செலெக்ஷன்ஸ் எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஒன்ஸ் அந்த அப்ளிகன்ட்ஸ் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அது கூட அட்டாச் பண்ணி அனுப்புகிறப்போ அந்த அப்ளிகன்ட்ஸ் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்கள வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்களுக்கான எக்ஸாம் டேட்டும் வென்யூவும் வந்து கொடுத்துருவாங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான டேட்டும் வென்யூ வந்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா biometric capture and document verifications வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு ஃபோட்டோகிராஃபு, தம்ப் இம்ப்ரெஷன் இதெல்லாம் வந்து அவங்க வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட செல்ஃப் அட்டாச்சு ஃபோட்டோஸ் காப்பீஸ் 2 செட்டு வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு. அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து OMR பேஸில் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. OMR ஷீட்டில் தான் வந்து அது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் என்ன பேட்டர்னில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதே டிராஃப்ட்மேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் வந்து மேத்தமெட்டிக்ஸு, அதில் வந்து 20 கொஷின்ஸ் 20 மார்க்ஸு, சயின்ஸில் 20 questions 20 marks, general awareness 15 15 marks, இங்கிலீஷில் 15 15 marks, mental ability and ரீசனிங்கில் 10 questions 10 மார்க்ஸுக்கு வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து 1 hour duration. இதில் வந்து பார்த்திங்கன்னா passing mark UR, OBC and EWC கேண்டிடேட்ஸ்க்கு minimum passing mark வந்து 40 மார்க் வந்து நீங்கள் வந்து பாசிங் எடுக்கணும். டோட்டலாக 80 மார்க்ஸுக்கு. இது வந்து டிராஃப்ட்மேனுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா MTS peon போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு சேம் அதே தான். English, mathematics, general awareness, mental ability and reasoning எல்லாமே 20 20 கொஷின்ஸு 20 20 மார்க்ஸில் வந்து நடக்கும். 1 hour duration. இதுக்குமே மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 மார்க்ஸு, டோட்டலாக 80 கொஷின்ஸ் 80 மினிட்ஸ் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான சிலபஸ்மே டிராஃப்ட்மேன்னா mathematics, English, general awareness, reasoning, சயின்ஸ்க்கான syllabus கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி MTS பியூனுக்கான சிலபஸுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா இது ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷனை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து அதை நீங்கள் கைப்பட ஃபில் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு போஸ்டல் கோடு மூலியமாகவோ ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ தான் நீங்கள் வந்து அனுப்ப முடியும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு தான் வந்து இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபோட்டோகிராஃப், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் the post, நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட், அதாவது டிராஃப்ட்மேனா டிராஃப்ட்மேன், இல்லை MTS பியூன்னா பியூனு, அதை வந்து இங்கே தெளிவாக வந்து நீங்கள் வந்து எழுதிக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நேம் ஆஃப் அப்ளிகண்ட், உங்கள் நேம் வந்து போல்ட் லெட்டர்ஸில் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் ஃபாதர்ஸ் நேமு, பெர்மனெண்ட் அட்ரஸ் கொடுக்கணும். கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் வித் பின்கோடோட வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் வந்து கரெக்டாக கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் எந்த எக்ஸாமினேஷன் பாஸ், எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, எந்த இயர் எக்ஸாமினேஷன் பாஸ் ஆச்சு, நெக்ஸ்ட் உங்களோட பர்சன்டேஜ், எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சிங்க அப்படிங்கிற உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா நோன் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் உங்கள் ஜென்ட்ரு, நெக்ஸ்ட் வந்து கேட்டகரி அப்ளை, நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கிறீங்க அந்த அப்ளைடு. நெக்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் வந்து கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து are you government employee, நீங்கள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா எஸ்னா எஸ், நோனா நோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதோட எஸ்னா இப்போது எந்த இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. உங்கள் matriculation mark sheet and certificate வந்து கொடுக்கணும், intermediate mark sheet and certificate, இதெல்லாமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் கொடுத்தா போதும். இவங்க கேட்டிருக்க இந்த மாதிரியான ப்ரூஃபெல்லாம் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா டிக்ளரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் தம் இம்ப்ரெஷன் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து கொடுக்கணும், லெஃப்ட் ஹேண்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிளேஸு, அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக் கொடுத்துட்டு இங்கே டேட் கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து நீங்கள் கைப்பட சிக்னேச்சர் வந்து பண்ணி தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து அனுப்ப முடியும். அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் வந்து இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து இந்த அட்ரஸுக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து தெளிவாகவே வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு how to அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறீங்களா, அது வந்து இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தோட ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பி, ஆதார் கார்டு நான் கீழே சொன்னேன் பார்த்தீங்களா, அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இதோட ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த என்வலப் இருக்கும் இல்லையா, நீங்கள் ஒரு என்வலப் வாங்கி அந்த என்வலப்புக்குள்ளே போடுவீங்களா, அந்த என்வலப்பில் வந்து ஸ்டாம்ப் வந்து ஒட்டணும். அந்த ஸ்டாம்ப் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் போஸ்டல் ஸ்டாம்ப் வந்து கண்டிப்பாக வந்து அந்த என்வலப்பில் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. பேஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து நான் கீழே சொன்ன அட்ரஸ்க்கு நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து அனுப்புகிற மாதிரி வந்திருக்கும். அது வந்து 15th டிசம்பருக்குள்ளே நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த போஸ்ட்டு வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் அண்ட் ஜாப் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.